உலக வரலாற்றில் முதன் முதலாக விருந்தோம்பல் என்பதையே வாழ்வியல் தர்மமாக கடைபிடித்தவர்கள் நமது தமிழர்கள். இதற்கு திருக்குறளில் அறத்துப்பால் பகுதியில் விருந்தோம்பல் என்ற ஒரு அதிகாரமே இருப்பது தகுந்த சான்றாகும். அத்தகைய விருந்தும் பக்க விளைவுகள் ஏதும் இல்லாத வகையில் இருக்க வேண்டும் என்பதில் கண்ணும் கருத்துமாக இருந்துள்ளனர். இதற்காகவே விருந்திற்கு பிறகு வெற்றிலை பாக்கு போடும் பழக்கத்தை கொண்டிருந்தனர். அதுவே காலப்போக்கில் வழக்கமாக மாறியுள்ளது. வெற்றிலையில் அதிக மருத்துவ குணங்கள் உள்ளன. அதற்கான காரணத்தை அறிவோம். பொதுவாக வெற்றிலை பாக்கு, சுண்ணாம்பு ஆகியவற்றை சரியான விதத்தில் கலந்து சுவைக்கும் பொழுது அந்த சுவை உடலையும் மூளையும் சுறுசுறுப்படைய செய்கிறது. அதே சமயம் இதயத்தை வலுப்படுத்துகிறது. நமது உடலில் வாதம், கபம், பித்தம் என்ற மூன்றும் சரியான விதத்தில் இல்லை என்றால் உடலில் நோய் உண்டாகிறது. தாம்பூலம் பயன்படுத்துவதால் இவைகளை சமநிலையில் வைக்கிறது. உடல் சமநிலையில் இருந்தால் நோய் வராது என்பதை விட நோய் எதிர்ப்பு சக்தி உடலுக்கு கிடைக்கிறது. பாக்கில் இருக்கும் துவர்ப்பு பித்தத்தை கட்டுப்படுத்தும். சுண்ணாம்பில் உள்ள காரம் வாதத்தை போக்க வல்லது. வெற்றியில் உள்ள உரைப்பு கபத்தை நீக்கிவிடும். இதனால் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரித்துவிடும். கிருமிகளை போக்கும்.